வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடல் ஆமைகள் மற்றும் பாதுகாப்பு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடல் ஆமைகள் வந்து இயற்கையின் அதிசயம் மட்டுமல்ல, கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சமநிலையை பராமரிக்கவும் அவசியம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த மென்மையான ஊர்வன ஜெல்லி மீன்களின் எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்த உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது. மற்றும் வந்து ஆரோக்கியமான கடல் புல் படுக்கைகள் மற்றும் பவளப்பாறைகளை வந்து ஆதரிக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த துரதிர்ஷ்டவசமாக அவர்களின் மீன்பிடி சாதனங்களில் வந்து சிக்குதல் மற்றும் கடலோர மேம்பாடு மற்றும் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் உட்பட பல அச்சுறுத்தல்கள் வந்து எதிர்கொள்கின்றனர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சவால்களை வந்து எதிர்த்து போராட வந்து அர்ப்பணிப்பு உள்ள பாதுகாவலர்கள் வந்து உலக அளவில் வந்து கடலாமை குஞ்சு பொறிப்பகங்களை வந்து நிறுவியுள்ளார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமைப்புகள் வந்து கடல் ஆமைகளை வந்து கூடுதல் பாதுகாப்பையும் வந்து முட்டைகளை வந்து பாதுகாக்க அடைப்பதை வந்து உறுதி செய்யவும் குஞ்சுகளை வந்து கடல்ல விடுவதையும் வந்து நோக்கமாக கொண்டுள்ளார்கள். கடலாமை குஞ்சு பொறிப்பகங்கள் வந்து இந்த பாதிக்கப்படக்கூடிய இந்த உயிரினங்களுக்கு வந்து சரணாலயங்களாக வந்து செயற்படுகிறார்கள் மற்றும் அவற்றின் பாதுகாப்பிற்கு வந்து குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் வந்து வழங்குகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இலங்கையின் தென்மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள இந்த கிக்கடுவா அழகிய கடற்கரைகள் மற்றும் துடிப்பான கடல்வாழ் உயிரினங்களுக்கு வந்து பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடற்கரை நகரம் பச்சை ஆமை, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லாக்கட் ஆமை மற்றும் அலிஃப் ரிட்லி ஆமை உள்ளிட்ட பல கடல் ஆமைகளுக்கு வந்து கூடு கட்டும் இடமாகவும் செயல்படுகிறது. அதன் அழகிய கடற்கரைகளில் வந்து கடல் ஆமைகள் முட்டையிடுவதற்கு வந்து சரியான சூழலையும் வந்து வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கிக்கடுவவின் கடல் ஆமை பாதுகாப்பு முயற்சிகளின் மையத்தில் வந்து இந்த கடல் ஆமை குஞ்சு பொறிப்பகம் வந்து உள்ளது. இந்த குஞ்சு பொறிப்பகம் வந்து கடல் ஆமை கூடுகளை வந்து பாதுகாப்பதற்கும் முட்டைகளை வந்து அடைக்காப்பதற்கும் வந்து இந்த குஞ்சுகளை வந்து கடலில் விடுவதற்கும் வந்து முக்கியமான மையமாகவும் செயல்படுகிறது. குஞ்சு பொறிப்பகம் வந்து உள்ளூர் சமூகங்கள் மற்றும் தன்னார்வலர்களுடன் வந்து இணைந்து விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தவும் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடவும் இது செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு முயற்சிகள் மூலம் வந்து கடல் ஆமை இனங்கள் வந்து உயிர் வாழ்வை வந்து உறுதி செய்வதை வந்து இந்த குஞ்சு பொறிப்பகத்தின் முதன்மை நோக்கமாகவும் காணப்படுகிறது. இதில் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிக்கடிவையில் உள்ள கடல் ஆமை குஞ்சு பொறிப்பகத்தை வந்து பார்வையாளர்களுக்கு வந்து ஒரு தனித்துவமாக மற்றும் கல்வி அனுபவத்தையும் வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வழிகாட்டப்பட்ட சுற்றுலா பயணிகள் கடல் ஆமைகளின் வாழ்க்கை சுழற்சி, அவை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு முயற்சிகள் பற்றி வந்து இந்த நுண்ணறிவுகள் வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் கிறிஸ்டியில் வந்து என்ன விஷயம் பார்த்திருந்தோம், அதாவது கடலாமைகளை பற்றி பார்த்திருந்தோம், இந்த கடலாமைகளுடைய பயன்களை பற்றி பார்த்திருந்தோம், இந்த பாதுகாப்பு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினோடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.